அப்பப்பா வீட்ல அத்தை இல்லாத நேரத்துல இப்படி மல்லாக்க படுத்து கிடந்து விட்டத்தை பாக்குறதே ஒரு தனி சுகம்தான்ப்பா. அத்தை மட்டும் இப்ப வீட்ல இருந்தாங்கன்னா அந்த வேலையை சரியா செய்யல, இந்த வேலையை சரியா செய்யல, அதை அப்படி செஞ்சிருக்க, இதை இப்படி செஞ்சிருக்கேன்னு எப்ப பாரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எந்த வித தொந்தரவும் இல்லாம அமைதியா இருக்கு. இப்படியே இருந்தா எப்படி இருக்கும்? ஆனா அத்தை இப்ப உடனே வந்துருவாங்களே, எங்கதான் போனாங்களோ தெரியல, ஆளை வேற காணோம் இன்னும். சரி, என்னமையாச்சும் கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருவோம். இதை மட்டும் அத்தை பார்த்தாங்க அப்புறம் ஒரே படுக்கதான் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே ஹாலில் போய் உட்காந்து கொஞ்சம் டிவி பார்த்துக்கிட்டு இருப்போம். ச்சே, இவ்வளவு நேரம் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இப்ப திடீர்னு எந்திரிச்சதும் உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது. என்ன பண்ண? சரி சரி, எந்திரிச்சு தானே ஆகணும், போய் ஆவறத பார்ப்போம்.
மீனா, மீனா.
அடடே, வாங்கக்கா பொன்மணி அக்கா. நேரமே போகலன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போங்கக்கா, அப்பதான் டைம் பாஸ் ஆகும்.
என்னது, இங்க உட்காந்து கதை பேசணுமா? இதை மட்டும் உங்க மாமியார் பார்த்தாங்க அவ்வளோதான், பிச்சு பிச்சு போட்டுருவாங்க. நான் அதுக்கு வரலம்மா. எனக்கு கொஞ்சம் பால் வேணும் பத்துக்கோ, எங்கள் வீட்டில் தீந்து போச்சு, அதான் இருந்தால் கொஞ்சம் குடு, வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். கொஞ்சம் இருந்தால் கூட.
அச்சச்சோ, எங்களுக்கே பத்தாதுக்கா, எங்களுக்கே கரெக்டா தான் இருக்குது. நான் அதை உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா அத்தை வந்து திரும்ப என்ன திட்டுவாங்கக்கா. சாரிக்கா. இல்லக்கா.
சரி சரி விடு மீனா, பரவாயில்ல. சரி நான் கிளம்புறேன் என்ன?
சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க.
பா என்ன வெயிலுப்பா. ச்சே, இந்த அக்னி நட்சத்திரம் வந்தது தான் வந்துச்சு, வெயில் ஒரு காட்டு தான் காட்டுது. இப்போ முடிஞ்ச அப்புறம் மாட்டியாச்சும் வெயில் குறையன்னு பார்த்தா இன்னும் அப்படியே தான் இருக்குது. பாஞ்சாலி, பாஞ்சாலி, யாரா இது? நம்ம ஊருக்குள்ள இப்படி ஒரு ஆளா? யார் இது? கண்ணு வேற சரியா புடிபடல. பாஞ்சாலி, எப்படி இருக்க நீ? நல்லா இருக்கியா? அச்சோ, இது நம்ம பரிமளமா? ஆளே அடையாளம் தெரியல போ. இப்பதான் பாக்குறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். அதான் தூரத்துல இருந்து பார்க்கும்போது அடையாளமே தெரியல. சரி சரி, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? ஆமா பாஞ்சாலி, நானும் ஊருக்கு வந்து ரொம்ப நாளாச்சு, இப்பதான் வந்திருக்கேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். அதான் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். எனக்கும் தான் உன்னை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி சரி, வீட்டுக்கு வந்து ஒரு எட்டு காஃபி குடிச்சிட்டு போ, அப்பதான் நல்லா இருக்கும். வா, கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம். இல்லை பாஞ்சாலி, எனக்கு நிறைய வேலை இருக்கு பார்த்துக்கோ, நான் வீட்டுக்கு வேற போகணும். இன்னொரு நாள் வாரேன் சரியா? எந்த காரணமும் நீ சொல்லக்கூடாது, வீட்டுக்கு கண்டிப்பாக வரணும். காஃபி குடிக்கிறதுக்கு ஒன்றும் ரொம்ப நேரம் ஆயிராது, ஒரு காஃபியை குடிச்சிட்டு சீக்கிரமாக கிளம்பிடலாம். வா வா, எந்த காரணமும் சொல்லாத, என் கூட வா. சரி வா போகலாம். பாஞ்சாலி, நம்ம ஊரில் இப்போ எல்லாமே ரொம்ப மாறிடுச்சு, ஒன்றுமே நம்ம சின்ன வயசில் உள்ள மாதிரி இல்லைம்மா. ஆமாம் ஆமாம், நீ ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கல்ல, அதான் உனக்கு பார்க்க அப்படி தெரியும், வேற ஒன்றும் இல்லை.
மீனா, மீனா, இங்க வா. யார் வந்திருக்கா பாரு என் கூட.
அத்தைக்கு வேற வேலையே இல்ல. தெருவுல யாராச்சும் போனா அவங்கள உடனே வீட்டுக்கு கூட்டு வந்துடுறது. கூட்டு வந்துட்டு மீனா இவங்கள பாரு அவங்கள பாருன்னு உசுர் எடுக்க வேண்டியது. இன்னைக்கு யார கூட்டு வந்திருக்காங்களோ தெரியலையே. சரி போய் பாப்போம். என்னத்த கூப்பிட்டீங்களா? ஆமா, இவங்க யாரு?
மீனா, இவ வந்து என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு பத்துக்கோ. இவ பேர் பரிமளா.
என்னத்த சொல்றீங்க? இவங்க உங்க ஃப்ரெண்டா? பாக்குறதுக்கு அப்படி தெரியலையே. அவங்க ரொம்ப மாடர்னா அழகா இருக்காங்க. நீங்க ஏன் எப்படி இருக்கீங்க? அவங்கள வேற உங்க ஃப்ரெண்டுன்னு வேற சொல்றீங்க.
அடியே, ஃப்ரெண்டை ஃப்ரெண்டுன்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது? நான் சின்ன வயசுல இருந்தே இங்கே இருக்கேன். அவ சிட்டியில் இருக்கா, அதனால அவ அப்படி இருக்கா. நான் இங்கே இருக்கிறதுனால நான் இங்கே இருக்கிற மாதிரி இருக்கிறேன். இதில் என்ன இருக்கு? அதுக்காக அவ என்னோட ஃப்ரெண்டு இல்லாம ஆகிட முடியுமா?
சரித்த சரித்த, அவங்க உங்க ஃப்ரெண்டு தான், நான் நம்புறேன். நீங்க ஒண்ணும் கோவப்படாதீங்க.
நான் எதுக்கு கோவப்பட போறேன்? போ, போய் காஃபி எடுத்துட்டு வா.
இதோ எடுத்துட்டு வரேன்.
எம்மாடி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. நான் வீட்டிலேயே குடிச்சிட்டு தான் வந்தேன். இதில் கொஞ்சம் உட்காரு, பேசிட்டு இருக்கலாம். நீ சும்மா இரு பரிமளா, கண்டிப்பாக காஃபி குடிச்சிட்டு தான் போகணும் சொல்லிட்டேன். போ போ, நீ போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா சீக்கிரமா.
ச்சே, இந்த மாமியார் கிழவி இருக்குதே, அதுக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பாரு யாரையாச்சும் கூட்டு வர வேண்டியது. கூப்பிட்டுட்டு வந்து காஃபிய போடு, சோறை கொடு, தண்ணிய கொடுன்னு உயிரை வாங்க வேண்டியது. ச்சே, என்னதான் பண்ண உங்களை? மீனா, சீக்கிரமா காஃபிய போட்டு எடுத்துட்டு போ, இல்லைன்னா அதுக்கும் உட்கார்ந்து கத்துவாங்க. ச்சே, என்னதான் பண்ண? அப்பாடி, நல்ல வேளை பொன்மணி அக்கா பால் கேட்டு வரும்போது நம்ம கொடுக்கல. இன்னைக்கு மட்டும் பால் அவங்களுக்கு கொடுத்திருந்தோம் நேரத்துக்கு அத்தை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பாங்க. கிரேட் எஸ்கேப்டா. பாடி, காஃபி போட்டாச்சு, இனிமே எடுத்துட்டு போய் கொடுக்கணும். கொடுத்தாலும் அதுல ஆயிரத்தெட்டு குறைய சொல்லுவாங்க. என்னத்தை தான் பேசுவாங்களோ தெரியல, குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க ஏன் ரெண்டு பேரும். சரி, கிட்ட போய் என்னதான் பேசுறாங்கன்னு கேட்போம்.
பரிமளா, உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்குதுங்க? நல்லா இருக்குதுங்களா? ஆமாம் பஞ்சாலி, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நாங்கள் மட்டும்தான் ஊருக்கு வந்தோம். என் வீட்டுக்காரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துக்கிட்டாங்க. பசங்களை கூட்டுக்கிட்டு ஒரு எட்டு ஊருக்கு போயிட்டு வருவோன்னு வந்தேன். அதனால தான் இந்த பக்கம் அப்படியே வந்தேன். உன்னையும் பார்த்துட்டேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். சரிம்மா, எனக்கும் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் பார்த்துக்கோ. அடிக்கடி ஊர் பக்கம் வந்து போம்மா. திடீர்னு வந்து நின்னா ஆளே அடையாளம் தெரியல. அடிக்கடி வந்துட்டு போனா தானே எப்படி இருப்பேன்னு தெரியும். நானும் வரணும்னு தான் நினப்பேன். அங்கே இருக்கிற வேலை அப்படியே சரியாக போயிடுது. ஊருக்கு வர்றதுக்கு எங்கே நேரம் இருக்குது? இப்போ பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து பெரிய பிள்ளைகள ஆயிட்டு ஊருக்கு போகணும்னு அதுவாக ஆசைப்படுதுவ. அதனால தான் இந்த ஊர் பக்கம் வர முடிஞ்சிச்சு. இல்லைன்னா வேலை வேலைன்னு அங்கேயே தான் கிடப்பேன்.
அத்தை, இந்தாங்க அத்தை காஃபி.
மீனா, அதை தட்டில் எடுத்துட்டு வாம்மா.
காஃபியை போய் எதுக்கு தட்டுல ஊத்தி எடுத்துட்டு வர சொல்றாங்க? ம், கேட்டா திட்டுவாங்க. சரி, என்ன செய்ய சொன்னாங்களோ அதை செஞ்சிட வேண்டியதான். அத்தை இந்தாங்க அத்தை.
அடியே, என்னடி பண்ணி வச்சிருக்க?
நீங்க தானே அத்தை தட்டுல எடுத்துட்டு வர சொன்னீங்க, அதான் தட்டுல எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அடியே அறிவு கட்டவளே, நான் காஃபியை தட்டில் வச்சு எடுத்துட்டு வர சொன்னேன்டி, தட்டில் ஊற்றி எடுத்து வர சொல்லல. லூசு லூசு. சரி சரி விடு பாஞ்சாலி, அவ தெரியாம ஏதோ பண்ணிட்டா, விடு விடு. தட்டில் காஃபியை குடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன நாயா?
அத்தை, நான் ஒன்றும் உங்களை நாயின்னு சொல்லல, நீங்களே தான் உங்க ஃப்ரெண்ட நாயின்னு சொல்றீங்க. நீங்க தான் தட்டுல ஊத்தி எடுத்துட்டு வர சொன்னீங்க, அதான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல என் மேல என்ன தப்பு இருக்கு?
ச்சே, இவளுக்கு ரெண்டு வாரம் போடுற சண்டையில கடைசியில் நம்மளை கேவலப்படுத்திட்டாளுக. சரி சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். காஃபியை நீங்களே குடிங்க. அடியே லூசு, அவன் முன்னால வச்சு என் மானத்தை வாங்கிட்டேடி. உன்னெல்லாம் என்னதான் பண்ணனு தெரில. எவ்வளோ திட்டினாலும் உனக்கு சூடு சொரணையே கிடையாது.
ஐயோ அத்தை, திரும்பவும் ஆரம்பிச்சிடாதீங்க, இத்தோட இதை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுடைய ஆர்ஆர் டூன்ஸ் அண்ட் கார்டனிங்கை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய், உங்களை அடுத்த வீடியோல வந்து பார்க்குறோம்.